வள்ளுவச் சோலையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் குறள், முன்னுறக் காவாது இழுக்கியான் தன்பிழை பின்னூறு இரங்கி விடும். முன்னமே ஆய்ந்து காக்க வேண்டியதை காக்காமல் செயல்பட்டவருக்கு தனது பிழையால் எதிர்காலம் ஏற்றமற்றதாய் அமையும் என்பது பொருள். ஒரு வீட்டில் ஒரு எலி தனது இரவு நேர இரை தேட புறப்பட்டு கொண்டிருந்தது. வலையை விட்டு மெல்ல தலையை உயர்த்தி பார்த்தது. வீட்டின் எசமானனும் எசமானியும் ஒரு பொட்டலத்தை பிரித்து கொண்டிருந்தார்கள். ஏதோ நாம் சாப்பிடக்கூடிய பொருள்தான் உள்ளே இருக்கும் என்று ஆவலோடு பார்த்தது. அவர்கள் வெளியே எடுத்தது ஒரு எலி பொறி. அதை பார்த்ததும் எலிக்கு மூச்சே நின்றுவிடும் போல இருந்தது. உடனே ஒரே ஓட்டமாக வீட்டிலிருந்த கோழியிடம் போய் சொன்னது, பண்ணையார் ஒரு எலிப்பொறி வாங்கி வந்துள்ளார், எனக்கு பயமாக இருக்கிறது. கோழி விட்டேற்றியாகச் சொன்னது, உன்னை பொறுத்தவரை கவலைப்பட வேண்டிய விஷயம்தான். நல்ல வேளையாய் இந்த எலிப்பொறியால் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. உடனே அது பக்கத்தில் இருந்த வான்கோழியிடம் அதே விஷயத்தை போய் சொல்லியது. வான்கோழியும் அதே பதிலை சொல்லியதோடு, நான் எலிப்பொறியையெல்லாம் பார்த்து பயப்பட மாட்டேன் என்றது. மனம் நொந்த எலி அடுத்து பக்கத்தில் இருந்த ஆட்டிடம் போய் அதே விஷயத்தை சொல்லியது. ஆடும் அதே பதிலை சொல்லியது. அத்தோடு நின்றிருந்தால் பரவாயில்லை, எலி பொறியை பார்த்து என்னையும் பயப்படச் சொல்கிறாயா என்று நக்கலும் அடித்தது. அன்று இரவு எலி பொறியில் ஒரு பொரித்த மீன் துண்டை வைத்துவிட்டு பண்ணையாரும் அவர் மனைவியும் தூங்கப் போயினர். ஒரு அரை மணி நேரத்தில் டமால் என்றொரு சத்தம். எலி மாட்டிக்கொண்டு விட்டது என்று பண்ணையார் மனைவி ஓடி வந்து எலி பொறியை கையில் தூக்கினாள். ஆ என கத்தினாள். எலிக்கு பதிலாக பாதி மாட்டியிருந்த பாம்பு ஒன்று எசமானியம்மாளை கடித்து விட்டது. எசமானியம்மாளை உடனே மருத்துவமனைக்கு எடுத்துக்கொண்டு ஓடினார்கள். விஷத்தை முறிக்க ஊசி போட்ட பின்னும் பண்ணையார் மனைவிக்கு காய்ச்சல் இறங்கவே இல்லை. அருகிலிருந்த ஒரு மூதாட்டி பாம்பு கடிக்கு பின்னால் வரும் காய்ச்சலுக்கு கோழி வடிசாறு வைத்து கொடுத்தால் நல்லது என்று யோசனை சொன்னாள். கோழிக்கு வந்தது வினை. கோழி அடித்து வடிசாறு வைக்கப்பட்டது. கோழி உயிரை விட்டது. அப்போதும் பண்ணையார் மனைவியின் காய்ச்சல் தணியவில்லை. உறவினர்கள் சிலர் வந்தார்கள். அவர்களுக்கு சமைத்து போட வான்கோழியை அடித்தார்கள். வான்கோழியும் உயிரை விட்டது. சில நாட்களில் பண்ணையாரம்மாவின் உடல் நலம் தேறியது. பண்ணையார் மனைவி பிழைத்ததை கொண்டாட ஊருக்கே விருந்து வைத்தார்கள். இந்த முறை ஆட்டின் முறை. விருந்தாக ஆடும் உயிரை விட்டது. நடந்த அத்தனை நிகழ்வுகளையும் எலி வருத்தத்தோடு கவனித்துக் கொண்டிருந்தது.
பண்ணையார் மனைவியின் பாம்பு கடிக்கு காரணமான எலிப்பொறியை தூக்கி பரணில் போட்டுவிட்டார். எலி தப்பித்து விட்டது. நீதி: அருகில் இருப்பவர்கள் தனக்கு ஒரு பிரச்சனை என்று வந்தால் என்ன என்றாவது கேளுங்கள். ஏனென்றால் யாருக்கு என்ன பிரச்சனை எப்போது வரும் என்று யாருக்கும் தெரியாது. அடுத்தது அந்த பிரச்சனை நமக்கும் வரலாம். அடுத்த முறை நம்முடையதாகவும் இருக்கலாம். முன்னுறக் காவாது இழுக்கியான் தன்பிழை பின்னூறு இரங்கிவிடும். வள்ளுவத்தை படிப்போம், அதன்படி நடப்போம்.